ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையிலேருந்து இந்த நேரம் வரை நம்மளை கண்மணி போல காத்திருக்கிறார். அதுக்கு கோடி நன்றி. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். புதிய ஏற்பாட்டில் ஒரு சில வார்த்தைகள், நல்ல காரியங்கள், எப்படிப்பட்ட காரியங்கள், என்னென்ன காரியங்கள், என்னென்ன அதில் பொருள் அடக்கம் வரும்னு. ஹல்லேலூயா. ஒன்று நன் நல்ல அறிக்கை, ரெண்டாவது நல்ல ஆதாரம், மூணாவது நல்ல இடம், நாலாவது நல்ல ஈவு, ஐந்தாவது நல்ல கனி, ஆறாவது நல்ல காரியம், ஏழாவது நல்ல நடக்கை, எட்டாவது நல்ல நம்பிக்கை, ஒன்பதாவது நல்ல நாமம், பத்தாவது நல்ல நாள், பதினொன்றாவது நல்ல நிலம், பனிரெண்டாவது நல்ல நிலை, பதிமூன்றாவது நல்ல திராட்சை ரசம், பதிமூன்றாவது நல்ல முத்து, பதினான்காவது நல்ல பங்கு, பதினைந்தாவது நல்ல பொக்கிஷம், பதினாறாவது நல்ல போராட்டம். ஹல்லேலூயா. பதினைந்தாவது நல்ல பிழைப்பு, பதினாறாவது நல்ல துறைமுகம், பதினேழாவது நல்ல மரம், பதினெட்டாவது நல்ல மனசாட்சி, பத்தொன்பதாவது நல்ல வார்த்தை, இருபதாவது நல்ல விதை, இருபத்தி ஒன்றாவது நல்ல விஷயம், இருபத்தி ரெண்டாவது நல்ல வேலை. ஹல்லேலூயா. இதுக்கு நல்ல வார்த்தையை குறித்து எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசத்தின வசனத்தில் சொல்லியிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்ல வார்த்தை இன்னொரு எபிரேயர் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் சொல்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல காரியங்கள் இருபத்தி ஐந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு காரியங்கள் வேதத்தில் புதிய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ளது. ஹல்லேலூயா. இந்த காரியத்திற்கு நம்ம எப்படி பிரயோஜனப்படுத்துகிறோம்? இந்த நல்ல காரியம், நல்ல விதை, நல்ல வார்த்தை, நல்ல ஹல்லேலூயா நிலம், நல்ல இந்த மாதிரி ஒரு சில காரியங்கள் நம்ம தியானித்து அதை சிந்தித்து அதை செயல்படுத்துகிறதற்கு நம்ம பிரயோஜனப்படுத்தணும். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் சுவிசேஷம் என்ற வார்த்தையை நமக்கு பிரயோஜனப்படுத்துகிறது ஏசப்பா நமக்கு வாய்ப்பை தந்திருக்கிறார். அதை நல்ல இடத்துல, நல்ல நிலத்துல, நல்ல விதையாக நம்ம விதைக்கணும். அது பிரயோஜனப்படுகிறது. முப்பதும் அறுபதும் நூறுமாய் பிரயோஜனப்படும். உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் ஆயிரம் மடங்கு பிரயோஜனப்படும்.